உயிர் நோக்கம் இளைஞராக இருந்தாலும் வயசானாலும் எந்த நிலையில் இருந்தாலும் உயிர் நோக்கி தானே வாழணும். ஆ, உயிருக்கு எதிர்முறையாக வாழ முடியுமா? தூங்கிட்டீங்க எல்லாமே. உயிர் நோக்கி தானே வாழணும். ஆமாம், என்ன இப்படி உயிர் நோக்கி தானே வாழணும்? உயிர் நோக்கி வாழ்கிறதுன்னு என்ன? உயிர் நோக்கி இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா எண்ணங்கள் வந்துச்சு. எண்ணம்னு என்ன? யாரோ அவன் இவன் இவன் இவனு சொன்னது நமக்கு சுத்தம் நடந்த விஷயம் எண்ணம். இப்போ நம்ம எண்ணம் உயிருக்கு மேலே முக்கியமாயிடுச்சு. எண்ணத்தில் பிரச்சனை வந்தால் உயிரே விட்டுடலான்னுலாம் நோக்கம் வந்துவிடும் நிறைய பேருக்கு. நம்ம உணர்ச்சி, நம்ம எண்ணம் நம்ம உயிருக்கு மேலே முக்கியமாயிடுச்சு. எப்போ உயிருக்கு மேலே நம்ம எண்ணம் முக்கியமாயிடுச்சோம் அப்படின்னா கன்ஃபார்ம்டு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு தான் அர்த்தம். ஆமாம், என்னென்ன உயிருக்கு மேலே உங்கள் எண்ணம் முக்கியமாயிடுச்சுன்னா பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு முடிவு தானே. பிடிச்சிருச்சு. எப்போ இந்த பைத்தியம் பிடிச்சிருச்சோ எது புரியாது. உங்கள் மூளையில் என்ன நடக்குதோ அதே பிரபஞ்சம், அதே ஒரு பெரிய பிரபஞ்சம். பிரபஞ்சம் இல்லை, பிரபஞ்சத்தில் என்ன நடக்குதுன்னு யாருக்கு கவனமே இல்லை. உங்கள் மனசில் நடக்கிறதே பெரிய சர்க்கஸ். உயிர் நோக்கி நாம் எல்லாம் உயிர் நோக்கி இருந்தால் எதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்முறையாக இருக்க முடியுமா? எண்ணத்தில் தானே இவன் அப்படி போகிறான், அவன் இப்படி போகிறான். இங்கே வந்தது உயிர் வாழணுன்றதுக்காக. நடுவில் நமக்கு ஏதோ ஒரு எண்ணம் வந்துடுச்சு, நாலு முட்டாள எண்ணம். இப்போ உயிர் போனாலும் சரி, என் எண்ணம் சரியான்னு ப்ரூவ் பண்ணிக்கணும் நான், அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு வெறி வந்துடுச்சு. இந்த பைத்தியம் எப்போ வந்துடுச்சோ இப்போது நமக்கு எதிரி தேவையில்லை நம்ம வாழ்க்கையில். இது ஒரு முக்கியமான ஒரு படி. நமக்கு பக்கத்து வீட்டில் எல்லாம் ஒரு யார் எதிரி தேவையில்லை, நமக்கு நாமே ஸ்கீமு. நாம உட்காந்தானேன்னா ஏதோ பைத்தியம் ஓடியே இருக்கும். யாரும் நம்ம குத்த தேவையில்லை. டெய்லி நாமே காலையில் எழுந்தோட குத்திக்கிட்டு தான்.
பண்ணிக்கிறீங்களா இல்லையா? அதனால் உயிர் நோக்கி இருந்தால் நமக்கு நாம் எப்போ நாம் எதிரியே போக மாட்டோம். வெளியே ஏதோ ஒரு எதிரி சம்பாதிச்சுட்டா பார்த்துக்கலாம், அப்படி ஒன்றும் பெருசாக நடக்காது. அவன் அப்படி வந்தால் நாம் இப்படி போயிட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதானே. வெளியே நமக்கு ஒரு ஊரில் ஒரு எதிரி வந்துட்டால் என்ன ஆகிடும்? ஒன்றும் பெருசாக ஆகாது. அவன் இந்த வழியில் வந்தால் நம்ம அந்த வழியில் போயிடலாம். நமக்கு என்ன சுதந்திரம் இல்லையா? அவனு போகிற வழியிலேயே நாம் போகணுமா? அப்படி இல்லை, அவன் இப்படி வந்தால் நாம் இப்படி போயிடலாம், ஏதோ நடக்கும். பட் பிரச்சனை என்னென்னா, நமக்கு வெளியே எதிரி தேவையே இல்லை. நாம் நமக்கு நாம ஸ்கீமில் இருக்கிறதுனால உட்காந்தனா குத்துக்கிறதா. அதனால உயிர் நோக்கம் கொண்டு வரலாம் எல்லாருக்குன்னு அதுக்கு ஒரு ப்ரோக்ராம். இது எந்த வயசு இருந்தேன்னா உயிர் நோக்கம் தானே, அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த வயசு இருந்தாலும் சொல்லிக் கொடுக்குறது அப்படி தான். ரொம்ப எளிமையான ஒரு ப்ரோக்ராமு. நீங்கள் இவ்வளோ பேர் ஏதோ ஒரு நாளில் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிடணும் தமிழ்நாடு முழுக்கமாக. ஒரு நோக்கம் 6 மணி நேரம் நான் உங்களுக்கு ஒரு கருவி கொடுத்த 6 மணி நேரம் நீங்கள் ஒழுங்காக இருந்து நானும் அந்த தன்மை இல்லாமல் பரிமாற முடியுமா?